ஒரு வழியா நம்மளுடைய மக்கள் அனைவரும் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில கமலஹாசன் வந்துட்டு இன்றைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய அதிரடியான செயல் செயல்களையும் செய்திருக்காருன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாதுங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில அடுத்த நாள், அதாவது நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு நிகழ்ச்சி முடியும் பொழுதும் இறுதியில வந்துட்டு ஒரு ப்ரோமோ வீடியோவா வெளியிடுவாங்க. அடுத்த நாளான அன்று வந்துட்டு நம்மளுடைய விஜய் டெலிவிஷனே சமூக வலைதளத்தில் அன்று என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு ப்ரோமோ வீடியோவை வெளியிடுவாங்க. அந்த ப்ரோமோ வீடியோவில் தற்போது கமலஹாசன் செய்து வந்துட்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமே வந்துட்டு பல மக்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்கும் வகையில் வந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழகத்தில் எல்லாருமே பார்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லை, இதுல அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படின்ற விறுவிறுப்பும் வந்துட்டு மக்களிடம் தொத்தி கொண்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்க நம்மளுடைய கமலஹாசன் வந்துட்டு உங்ககிட்ட இருக்க அதே கோவம் என்கிட்டயும் இருக்கு, உங்ககிட்ட இருக்க அதே கேள்விகள் என்கிட்டயும் இருக்கு அப்படின்னு முதல் ப்ரோமோல சொல்லியிருக்காரு. நம்ம கிட்ட அதிகபட்சமாக இருக்க கேள்வி என்னன்னா, காயத்ரி இவ்வளவு அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க, ஆர்த்தி வந்துட்டு சும்மா சும்மா ஜூலியா சண்டை வலிச்சிட்டு இருக்காங்க, எதுக்கு இவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் வந்துட்டு பிக் பாஸ் போட்டியாளர்கள் ஈடுபட்டு இருக்காங்கன்ற விஷயம் தான். இதே கேள்வி நம்மளுடைய கமலஹாசன் கிட்டையும் இருக்கு. அதே கேள்விகளை அவர் அந்த போட்டியாளர்கிட்டையும் கேட்டிருக்காரு. காயத்ரி பாட்டு என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்க வந்துட்டு ஏற்றத்தாழ்வு பார்த்து நடக்கிறீங்க அப்படின்றத சொல்லாம சொல்லியிருக்காரு. ஆர்த்தி கிட்ட யாரு கம்மியா வேலை செய்றீங்க அப்படின்றதையும் நம்மளுடைய Juliana வந்துட்டு காயத்ரி கிட்ட நான் வந்துட்டு ஆரவை வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது, ஒருவேளை நான் லவ் பண்றேனா அப்படின்னு பேசின ஒரு ரகசியத்தையும் வந்துட்டு வெளியே எங்கேயுமே போயிருக்க வாய்ப்பு இல்லையா ஜூலி அப்படின்னு நம்மளுடைய ஜூலி கிட்டேயே வந்துட்டு கேட்டிருக்காரு. தற்போது இந்த ப்ரொமோ வந்துட்டு சமூக வலைதளத்தில் ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. எனக்கு என்னவோ மக்கள் ஏற்கனவே வந்துட்டு கமலஹாசன் தான் திட்டி வந்துட்டு இருக்காங்க, இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு, நீங்க இதை பத்தி எதுவுமே கேட்க மாட்டீங்களே அப்படின்னு. இது எல்லாத்தையுமே வந்துட்டு கமலஹாசன் மனசுக்குள்ளேயே வச்சிருந்து இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஒவ்வொருத்தரையும் வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில எலிமினேஷன் ரவுண்ட் வேற இருக்கு. எல்லாருமே வந்துட்டு ஆர்த்தி எலிமினேஷன் ஆகணும் அப்படின்னு தான் வந்துட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே இல்லை. ஆர்த்திக்கு எதிராக வந்துட்டு இருக்க கமெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு அது புரியுங்க. என்ன இருந்தாலும் இன்னைக்கு இரவு எட்டரை மணிக்கு வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு தமிழக மக்கள் அனைவருமே வந்துட்டு இதற்கு முன்னாடி இந்த விறுவிறுப்பை விட ரொம்பவே பதட்டத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.